உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனை இயக்குவது கோள்கள். அதே மாதிரி ஒரு மனிதன் என்பவன் பாவகம். எப்படி ஐந்தாம் பாவகம், அதை வச்சுதான் கோள்கள். ஐந்தாம் பாவகத்துக்கு உண்டான காரகன் வந்து குரு. ஐந்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது வந்து புத்திர பாவகம். குரு என்பது குழந்தை. பாவாதிபதியினுடைய நிலைகளை எப்படி நாம அது வந்து ஒட்டுமொத்தமாக குரு அப்படிங்கிறவர் வந்து காரகத்துவம், பாவாதிபதி எப்படி இருக்கிறாரோ அதுதான் நமக்கு பலன். புரியுதுங்களா? கோள்களுக்கும் பாவகத்துக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 8 பாவாதிபதிகள் கெட்டு போச்சு. 8 பாவாதிபதிகள் ஒரு ஜாதகத்துல கெட்டு போனால் என்ன செய்யும்? அப்போ இருக்கிறது 12 பாவகம். 4 பாவகம் தவிர மீதி 8 பாவகம் கெடும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்வாதாரங்கள் எவ்வாறு இருக்கும்? அந்த தசா புத்தி வர வேண்டும். இதுதான் ஆய்வு. நான் வந்து கடந்த 3 ஆண்டுகளாக எனக்கு என்னுடைய லக்னாதிபதி வக்கரம் பெற்று அந்த புத்தியில் அடைந்த சுப அசுப நல்ல தீய பலன்களை ஆய்வு செய்து இப்ப சமீப காலமாக இந்த வக்கரம் பெற்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் கோள்களை நான் விட்டு விட்டேன். இந்த கோள்கள் வக்கரமாச்சுன்னா அவ்வளோதான். அந்த கோள்கள் அவருக்கு நிறைய வக்கரமானதெல்லாம் என்னென்னு செஞ்சுது, பாவாதிபதி ரீதியாக எப்படி அவருக்கு வீக் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். வாங்க நல்லா பாருங்க. 20/12/77, 7:35, திருப்பூர். தனுசு லக்னம். தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு வக்ரம். அப்ப இவர் புலம்பெயர்ந்தவர். லக்னாதிபதி வக்கரம் பெற்று விட்டால் புலம்பெயர்ந்து வேற ஊருக்கு சென்று விட்டார், சரியாக இருந்தது. இந்த பிறந்த ஊருங்கிறது திருப்பூர் இல்ல, மதுரை. சரிங்களா? மதுரை. இவர் வந்து வெளிநாட்டில் வசிக்கிறார். சரிங்களா? இவர் எப்படி இப்போ இவரை நம்ம காப்பாற்றணும்னா இவர் 2018லேருந்து 25 வரைக்கும் இவருக்கு வந்து வக்கரம் பெற்ற திசை நடக்குது. பொதுவாக இதில் புதன் வக்கரம், குரு வக்கரம், செவ்வாய் வக்கரம், சனி வக்கரம், மொத்தம் 4 கோள்கள் வக்கரம் பெற்றிருக்கிறது. 4 கோள்களை பற்றி நான் அவர்கிட்ட கேட்குறேன். சார், உங்களுக்கு குரு வக்கரம் ஆயிடுச்சு, நீங்கள் எப்படி கொஞ்சம் மோசமான கேரக்டராக ரொம்ப ஆப்போசைட்டாக மாறிடுவீங்களா அப்படின்னா இல்லை. சரி, புதன் வக்கரம், படிப்பறிவு இல்லையா உங்களுக்கு, புதன் வக்கரம் ஆயிடுச்சுல்லன்னு கேட்டேன். இல்லை சார், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்.
ரைட். அதே மாதிரி தனாதிபதி 2 கூடையவன் சனி இங்கே வக்கரம் பெற்றிருக்க, சனி உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவும் நான் கேட்டதுக்கு உண்டான பதில் அவருக்கு சரியாக இல்லை. ரைட். செவ்வாய் வக்கரமாச்சு, உங்களுக்கு வீரியம் வீரம் இதெல்லாம் குறைவா அப்படின்னா அவருக்கு ஆண் குழந்தை இருக்கிறது, நன்றாக இருக்கிறார். சரி, இந்த பாவக ரீதியாக இவர் சந்தித்ததெல்லாம் அந்த முதல் திசை கேது திசை 4 ஆண்டுகள், 24 வயசு வரைக்கும் சுக்கிர திசை 24 நல்லா படிச்சிருக்கிறாரு, ஊரை விட்டு வெளியில வந்துட்டார். அடுத்தது சூரிய திசை 24லேருந்து 30 வெளிநாடு போனீங்களான்னா ஆமா சார்னார். 9ஆம் பாவாதிபதியினுடைய திசை. 9ஆம் பாவாதிபதி யாரு? சூரியன். அந்த சூரியன் லக்கணத்திலேயே தர்ம கர்மாதிபதியாக இருக்கிறார். 9 10 நல்லா படித்தார். புதன் வக்கரம் வந்து வேலை செய்யலை, நல்லா படித்தார், சாஃப்ட்வேருக்கு படிச்சிருக்கிறாரு. சூரியன் புதன் ஒன்றா சேர்ந்தது. சூரிய திசையில் வெளிநாடு போனார், அப்போ வந்து வெளிநாட்டில் வசிக்கிறாரு. அடுத்தது சந்திர திசை வருது. இந்த சந்திரன் வந்து இவருக்கு இந்த லக்கணத்துக்கு பெரிய கெடுதல் இல்லை, அது வக்கரம் பெறவில்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு 2018லேருந்து செவ்வாய் திசை, இதான் 5ஆம் பாவாதிபதி 8இல் 5ஆம் பாவாதிபதி வக்ரம். இப்போதான் இந்த 2018லேருந்து 25 வரைக்கும் அவருக்கும் அவருடைய மகனுக்கும் டிஸ்டன்ஸ் ஏற்பட்டது. புரியுதுங்களா? அவருக்கும் அவருடைய மகனுக்கும் டிஸ்டன்ஸ். பூர்வீகம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. சரி, அப்போ இவர் வெளிநாட்டில் இருக்கனால அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. இப்போது இந்த வக்ரம் பெற்ற 8 பாவாதிபதிகள் வக்ரம் பெற்றாலும் எந்த 5 12 கூடையவன் வக்ரம் பெற்ற திசை நடக்கும் பொழுது இந்த 5ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம், பூர்வீக சொத்து, அவருடைய பையன், இவங்க எல்லாருமே இவருக்கு ஆப்போசிட்டா ஆயிடுறாங்க. 12 கூடையவன் விரையாதிபதி வக்கரம் பெற்று 8இல் இருப்பதால் அது பற்றிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை, விரயங்கள் பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த பாவாதிபதி வக்கரம் பெறுகிறதோ அந்த பாவகம் இழைக்கும். அந்த பாவாதிபதி திசை நடந்துவிட்டால் அந்த பலன் உறுதியாக நடக்கும். எந்த பாவாதிபதி வக்கரம் பெற்று ஒரு சுப கிரகங்கள் பார்வையோ அல்லது லக்னாதிபதியினுடைய நட்சத்திர சாரம் பெறுகிறதோ ஓரளவுக்கு தம் கட்டி அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. எந்த பாவாதிபதி இது மாதிரியான நிலைமைகளில் அது 2018லேருந்து அவருக்கும் அவருடைய மகனையும் டிஸ்டன்ஸ் ஆகிடுது. 18லேருந்து அந்த பூர்வீக சொத்துக்கள் டோட்டலாக கைவிட்டு போகுது அல்லது இவருக்கு கிடைக்காதுன்னு தீர்மானிக்கிறோம். பொதுவாகவே சொல்லுவோம், 5ஆம் பாவாதிபதி 8ல் மறைஞ்சதுன்னா பூர்வீக சொத்தின் பேரில் வம்பு வழக்குகள் வரும். வம்பு வழக்குகள்லாம் அவருக்கு வரல, இல்லைன்ட்டாங்க, கிடைக்காது.
ஆக 8 பாவாதிபதிகள் வக்கரம் பெற்றும் ஒரு மனிதர் திறம்பட அவருடைய வாழ்க்கையில வாழ்ந்ததுக்கு உண்டான அமைப்பு இது. உதாரண ஜாதகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். லக்னாதிபதி வக்ரம், இவர் சொந்த தொழில் பண்ணல. 10ஆம் பாவாதிபதி வக்ரம், முதலீடு போட்டு தொழில் செய்யல. 7ஆம் பாவாதிபதி வக்ரம், மனைவி உறவினர்கள் அவங்களுடைய எந்த சப்போர்ட்டும் அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கல. அதே மாதிரி 5ஆம் பாவாதிபதி வக்ரம், பூர்வீகத்தில் இல்லை, ஊரை விட்டு வெளியே போயிட்டாரு. ஆக 2ஆம் பாவாதிபதி வக்ரம், 2 குடையவன் வக்ரமாச்சுன்னா ஜாதகருக்கு பெருசா சேவிங்ஸ் இருக்காது. 2 குடையவன் வக்ரம் வரும்பொழுது பணம் கொடுத்தோம்னா திரும்பி வராது. 3 குடையவன் வக்ரம், அவர் எப்போதுமே அவருடைய முயற்சியில யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது, வேலையாட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை. இது மாதிரி கிரகங்களோடு இணைந்து கிரகத்தினுடைய போக்குக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஓடும் நதியில் நீச்சலை நதியின் போக்கிலேயே செல்லும் பொழுது நீங்கள் அந்த கடலை சென்று அடைந்து விடலாம். எதிர்நீச்சல் போடும் பொழுதுதான் இது மாதிரியான கிரக அமைப்புகள் 8 பாவாதிபதிகள் வக்கரம் பெற்று அந்த வக்கரம் பெற்ற பாவாதிபதி ஒரு திசையில் எவ்வளவு பின்னடைவுகள் இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது, இதை எல்லாமே சரியான படி ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா காலத்திற்கு தகுந்த மாதிரியும் கிரகங்களுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொண்டு ஆசை அபிலாஷைகளை எல்லாம் கொஞ்சம் ஓரமாக வைத்துவிட்டு நிதர்சனமாக தான் கற்ற வித்தையை வைத்து அடுத்தவர்களுக்கு ஜீவனத்தை செய்து ஊழியம் செய்து அதன் மூலம் வரக்கூடிய வருவாயை வைத்து கொண்டு வாழ்க்கையை வசமாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய பரிகாரங்கள். எந்த கிரக அமைப்புகள் இருந்தாலும் அதுக்கு நான் வழி சொல்றேன். எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் இப்போ என்னுடைய கால் நூற்றாண்டுகள் அனுபவம் இருக்கு. இப்ப கடந்த 3 வருடங்களாக வக்கரம் பெற்ற கோளினுடைய புத்தியில் எந்த மாதிரியான மன விஷயங்கள், செயல் விஷயங்கள் எந்த மாதிரி போயிருக்குங்கிறத நல்லா அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த 3 ஆண்டுகள்ல எக்கச்சக்கமான ஜாதகங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ வக்கரம் பெற்ற தசாவோ புத்தியோ நடக்கக்கூடியவர்களுக்கு எப்படியெல்லாம் பின்னடைவு ஏற்படுகிறது, அதை எவ்வாறெல்லாம் சரி செய்யலாம் என்பதெல்லாம் நிறைய உதாரண ஜாதகங்கள் மூலம் நாம் மீண்டும் பார்ப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.